ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஹே கைஸ், ஆக்சுவலி நம்ம இந்த லொக்கேஷன் அப்படின்றது என்ன திடீர்னு கேட்குறீங்களா? நான் கார்கிட்ட வந்தேங்க. ஏன்னா வீட்டுக்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால இங்கே கார் அந்தாண்ட விட்டுருக்கோம். காருக்கிட்ட வந்தேன். வரும்பொழுது எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் மூலியமாக கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இது போல் வந்துட்டு கடன் வாங்கிட்டா அவங்க என்ன கேட்டாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் நம்மள்ட்ட வந்துட்டு ஒரு சில விஷயங்களை இன்ஸ்டாகிராம் மூலிமா நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. அதில் வந்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி இருக்குது, ஒரு ஏஜென்சி எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு பேங்க் எதனால் ஏஜென்ட்டுக்கிட்ட கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஏஜென்ட்டு எந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் அப்படின்றத வச்சுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அப்போ தான் ஒரு ஐடியா வந்துச்சு. சரி, ஏன் இதை ஒரு சீரீஸாக பண்ணக்கூடாது, நம்ம வந்துட்டு இதை ஒரு சீரீஸாக கொண்டு போகலாமே அப்படின்ற ஒரு யோசனை. அதுக்காக தான் இதை நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக உருவாக்கி கொடுக்குறேன். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஏஜென்சி எப்படி ஒர்க் ஆகுது, ஏஜென்சியில் எப்படி ஆள் எடுப்பாங்க, அதில் பேக்ரவுண்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, நம்ம ஒருவேளை கட்ட முடியாத சூழ்நிலை அதுக்கு அடுத்தது அது என்ன ஆகும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லலாம்னு இருக்கேன். எப்போவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்துட்டு ஒரு தவறு பண்ணுறோம்னா கண்டிப்பாக அது நமக்கு பேக் ஃபயர் ஆகும். அது என்னதான் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரிஞ்சுக்கிட்டு அதை தப்பான விதத்தில் யூஸ் பண்ணாலும் சரி. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, இந்த மாதிரிலாம் இருக்குது, நான் இந்த ஃபீல்டில் இத்தனை வருஷமாக இருந்துட்டு இருக்கிறேன், அதனால் எனக்கு இதை பற்றி தெரியும் அப்படின்றதுனால இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசை. அதுக்காக தான் இந்த மெயினாக இந்த வீடியோ நான் உருவாக்கி இருக்கிறது. ஸோ இனி தொடர்ந்து இது போல் வந்துட்டு ஒரு ஏஜென்சி எப்படி செயல்படுது, பேங்க் எப்படி கலெக்ஷனுக்கு போகிறாங்க, எப்போ கலெக்ஷன் கொடுப்பாங்க, எப்போ லீகல் போகும், எப்படி அதனுடைய ப்ரொ ப்ரொசீஜர் எல்லாமே கட்டமைக்கிறது அப்படின்றதும், அதுக்கப்புறம் இஎம்ஐனா என்ன, இநாச்சுனா என்ன, ஆல்ரெடி இஎம்ஐ பற்றி பேசிட்டோம், பார்க்கலைன்னா பார்த்துருங்க. இநாச்சுனா என்ன. ஸோ இன்னும் வந்துட்டு நம்ம லோன் ரிலேட்டடாகவும் ஃபைனான்ஷியல் ரிலேட்டடாகவும் இன்னும் இன்டெப்த்தாக உள்ளே போகலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வேலை செய்யுது, நம்ம எப்படி கரெக்டான வழியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்ம வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், எவ்வளோ பேர் பணம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் ஸோ இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு நான் ஃபினான்ஷியல் அட்வைஸரோ இல்லை செமி ரிஜிஸ்டர்டோ அப்படின்றது கிடையாது. நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன். எனக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஓகே கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே சொல்லுங்கள். வேறு எதை பற்றியாவது வீடியோ போடணும்னாலும் சொல்லுங்கள். நம்ம அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நம்மளுடைய லோன் அப் தமிழில் கொடுத்தாச்சு. முழுக்க முழுக்க நம்ம ஃபினான்ஷியல் பேங்கிங், என்பிஎஃப்சி, ஸோ இதுக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம விடி தமிழை கொண்டு வந்துட்டோம். ஸோ அதனால் இது ரெண்டுமே வந்துட்டு கலக்க வேணாம் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், லோன் எடுக்கிற அப்ளிகேஷன் இல்லை ஏழு நாள் அப்ளிகேஷன் அந்த மாதிரி ரிவ்யூஸ் வேணும்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழை போய் பாருங்கள். இல்லை எனக்கு வந்துட்டு பேங்கிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய விடி தமிழை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சேனலோட லிங்க்கும் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏழு நாள் அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ மேக் பண்ணி அதையும் இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் அதை போய் பார்த்துருங்க. ஸோ நம்ம நாளைக்கு நம்ம இந்த ஒரு சீரீஸில் சந்திக்கலாம். இனி தொடர்ந்து வரப்போகுது. உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணலாம். ஃபர்தராக ஃபினான்ஷியலை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை நேரில் பார்த்து அவர் மூலியமாக பேசுங்க. இதை வந்துட்டு தெரிஞ்சுக்கிறது வேற, இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வேற. ஸோ தெரிஞ்சுக்கிறதுனா ஓகே இந்த மாதிரி இருக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நீங்கள் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டரை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா it's a better. அதுதான் வந்துட்டு ஒரு சரியான வழியும் கூட. அதை தான் இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம நாளைக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.